மேட்டுப்பாளையம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் உதகை சாலை சுற்றுலாத்தலங்களில் முக்கியமான அந்த சாலை. இந்த சாலை வந்து எப்படின்னா வனவிலங்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய சாலை. எழில் கொஞ்சம் இந்த நீலகிரிக்கு போகக்கூடிய பகுதி, கல்லாறு போகிற பகுதி, மேட்டுப்பாளையத்து கல்லாறு போகக்கூடிய பகுதி. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கட்டிடங்கள் அனுமதி இல்லாமல் கட்டடங்கள், தொடர் கட்டிடங்கள் கட்டுறதுனால வனவிலங்கு இங்கிருந்து இந்த பகுதியிலிருந்து கோத்தகிரி வனப்பகுதியிலிருந்து நேராக ஊட்டி சாலை வழியாக வந்து நெல்லிமலைக்கு கூடிய போகிற பகுதி பூராமே வந்து தடைகளை ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால் வந்து இப்போ யானைகள் வந்து போக முடியாத சூழ்நிலையில் நேராக மனிதர்கள் குடியிருக்கும் பகுதியில் போகுது. அவன் திசை தெரியாமல் உணவுக்காகவும் அது தண்ணீருக்காகவும் அது நடந்தாகணும். யானையை பொறுத்தளவுக்கு அது நடந்தாகணும், உணவுக்காக போய் நடந்தாகணும், அது நடந்து ரிட்டர்ன் ஆகணும். அதோட வாழ்விடத்தில் போக முடியாத நிலையும் அதோட வலசப்பாதையில் போக முடியாத நிலையும் தொடர் கட்டிடங்கள் ஆக்கிரமிப்பு தொடர்ந்து ஆக்கிரமிப்படுது. இதுக்கு வந்து 4 துறை வந்து அனுமதி தரணும். கட்டடத்தை கட்டினா சும்மா இல்லை, 4 துறை அனுமதி தரணும். ஒன்று வனத்துறை தரணும், ஒன்று வந்து உள்ளாட்சித்துறை தரணும், ஒன்று சுற்றுச்சூழல் துறை தரணும். இது போக வந்துன்னா நீதிமன்றம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்குது. யானையுடைய வலசப்பாதை, யானைகளை வரக்கூடிய வலசப்பாதையில் எக்காரணம் கூட கட்டடம் கட்டக்கூடாதுன்னு. அதே மாதிரி ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஒட்டி வந்து கட்டடங்களே கட்டக்கூடாது, அனுமதி இல்லைன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பும் ஹைகோர்ட்டுடைய வழிகாட்டுதலும் இதுவரை நடைமுறைக்கே வரல. அதை வந்து வெறும் பேப்பராகவே இங்கே நடைமுறையில் இருக்குது. இந்த தொடர் கட்டிடத்தினால இதெல்லாம் என்னென்னா திசை மாறி வனவிலங்குகள் இறக்கும் நிலையும், வனவிலங்குகள் வந்து பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதியில் போகக்கூடிய நிலையும், குற்றச்சாட்டு பூரா மனிதன் செஞ்சு விட்டு வனவிலங்கு மேலே வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. யானைகளோட வலசப்பாதை முழுக்க முழுக்க அடைக்கப்பட்டு அது இது இந்த நெல்லிமலையும் குன்னூர் காடுக்கு போக முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்குது. இப்போ இதே நேரத்தில் என்னென்னா இந்த சூழ்நிலை தொடர்ந்து இப்படி வந்துச்சுன்னா ஏற்கனவே காடுகள் சுருக்கப்பட்டுருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக காடுகள் சுருக்கப்பட்டு உணவு இல்லை, காட்டுக்குள்ளே உணவு இல்லாமல் இங்கே வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு போடக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகள், இங்கே இருக்க உணவகம், தங்கும் விடுதி, இவங்களுடைய கழிவுகள் பூராமே இங்கே தான் கொட்டுறாங்க. இந்த கொட்டுறதுனால என்னென்னா இது உணவுக்காக என்ன பண்ணுதுன்னா அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தின்னு இறக்கும் நிலை வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா சிறுமுக வனப்பகுதி, மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் இப்போ சமீப 2 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா இந்த கழிவுனால் இறந்த யானைகள் அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் மருதமலை அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா குட்டியுடன் வயிற்றுல என்னென்னா பூராமே பிளாஸ்டிக் கழிவுகள். அப்போ அது உணவுக்காக உணவு இல்லாத காரணத்தினால காட்டை விட்டு வெளியேறுது. காடு சுருங்குறதுனால வேறு வழி இல்லை, வலசப்பாதையில் போக முடியல, உணவு உட்கொள்ள முடியாமல் பிளாஸ்டிக் கழிவுகளை உட்கொள்கிற சூழ்நிலை. இது வந்து முழுமையாக தமிழக அரசும் இதில் கவனம் எடுத்து, வனத்துறை, தமிழ்நாடு வனத்துறை வந்து கவனம் எடுத்து இங்கே இருக்க கட்டிடங்களுக்கு வந்து முறையான அனுமதி பெறப்பட்டிருக்குதாங்கிறத முழுமையாக ஆய்வு செய்யணும். அதே மாதிரி வனப்பகுதி முழுமையாக ஆய்வு செய்யணும். வனப்பகுதியுடைய பரப்பளவு வந்து முழுமையாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த வனப்பகுதியில் வந்து யானைகளும் வனவிலங்குகளும் அவரோட வலசப்பாதையில் போகிறதுக்குண்டான ஆவணம் செய்யுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.